ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஊட்டி போயிட்டு வர பாதையில் வந்து பீட்ரூட் அறுவடை செஞ்சாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதோட அந்த பள்ளத்தில் இறங்கி போகிறதுக்குள்ளே நாங்கள் ஒரு வழி ஆகிட்டோம். அதில் வந்து இறங்க முடியல, இறங்கிட்டு ஏறுறது ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்போதுமே ஊட்டிக்கு வந்து நாங்கள் அதிகமாக போக மாட்டோம். மற்ற மலைப்பகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து நாலஞ்சு வாட்டி நாங்கள் வந்து போயிருக்கோம். அதனால் வந்து தொண்டை வந்து கட்டலை. இப்போ நாங்கள் வந்து ஊட்டிக்கு புதுசாக போவோம், தொண்டை கட்டிருச்சு. அப்புறம் வந்து பீட்ரூட்டை வந்து நாங்களே பிச்சு, அதை நம்ம பிக்கிறதுல இருக்குது பாருங்கள் ஒரு ஜாலி. நான் வந்து ஒரு மூணு நாலு பீட்ரூட்டை வந்து நாங்கள் வந்து பிச்சோம். பிச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்டோம், கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு கிலோ வந்து 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி, 200 ரூவாய்க்கு கொடுங்க 4 கிலோ அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து ஒரு 10 கிலோ பீட்ரூட் வந்து 200 ரூவாய்க்கு கொடுத்தாங்க. ஆனால் வாங்கிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கீரையோடு வாங்கிட்டு வந்து சமைக்க வேறு லெவலாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்புறம் வந்து அதில் நாங்கள் வந்து கேட்டோம், எவ்வளோ நாள் சென்று நீங்கள் வந்து அறுவடை செய்வீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நார்மல் சைஸுக்கு வந்து 3 மாதமா, அப்புறம் வந்து பெரிய சைஸுக்கு வந்து 4 மாதம் அப்படின்னு சொன்னாங்க.
பெருசை மட்டும் பிடுங்குவீங்க.
வாங்க அவங்கள்ட்ட பேசுகிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆலுங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க.
நல்லது தெரியுமா, மருந்தே இல்லாதது.
நார்மலா 4 மாசம், 3 மாசம்.
சைஸுக்கு வரணும்னா 4 மாசம் ஆகும். அக்கா, இது பூராமே ரெடி ஆயிடுச்சு.
சாரிண்ணா.
மருந்து போட்டு.
இந்த கீரையெல்லாம் சமைக்க மாட்டாங்க என்ன? சமைக்கலாம்.
பூராமே இங்கே மார்க்கெட் போகிறோம்.
மேட்டுப்பாளையம்.
அது கொடுங்க கொடுங்க.
பெருசு வேணுமா? கலந்து தான் வேணுமா?
தண்டோட சமைக்கணுமா? ஆ. ஆமா. தண்டோட இந்த பீட்ரூட்டு போட்டு பெரட்ட.
பீட்ரூட் இல்ல.
ஆ.
கீரை மட்டும்.
கீரை மட்டும். சரி சரி. கீரை சரியில்லாத மாதிரி இருக்கு, எப்படிதான் இருக்குமா?
எடுத்துடணும். தெரியல.
சரி.
நல்லது வேணுங்களா? என்னைக்கு போவீங்க ஊருக்கு?
நாளைக்கு. இன்னைக்கா? இன்னைக்கா?
இன்னைக்கு போகலாம், நாளைக்கு. நாளைக்கு வரைக்கும் தாங்கும்ல? Okay, done.
கருப்பாயிட்டு. நைட்டு எடுத்துருக்கோம்.
ஆ, சரி. ஆ, சரி.
அது அப்படி கலந்து இருக்கிற வச்சா உங்களுக்கு.
ஆ.
இந்த மூட்டையில் எடுத்து வைக்கிறதுனால நம்மளுக்கு தான் எடுத்து வைக்கிறாங்க. இதை எடுத்து வச்சது போக அவங்க வந்து பெரிய கிழங்குல வந்து ரெண்டு எடுத்து போட்டாங்க.
ஒழுங்கா சொன்னா ஒழுங்கா வைப்பாங்களா? எப்போ போவியா?
இப்போ நம்ம வந்து அன்னைக்கே நம்ம வந்து ஊருக்கு கிளம்பல, மறுநாள் இருந்துட்டு அதுக்கு மறுநாள் நைட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புனோம். ஆனால் அந்த கீரை வந்து கொஞ்சம் வந்து பூச்சி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால்
வாங்கியாச்சு. அக்கா, போயிட்டு அண்ணா.
இது வந்து கேரட்டு. இப்போ நம்ம வந்து இது வந்து கேரட் செடி தான். அந்த பாருங்கள், லைட்டாக தெரியுதா கேரட் இருக்கிறது? ஆனால் அதெல்லாம் ஒன்றும் அறுவடை செய்யலை. ஆனால் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பீட்ரூட்டு கழுவுற ஃபேக்ட்ரிக்கு போகலாம் வாங்க.
தூரம் தூரம் போ.
இது பாருங்க, தள்ளுடாக்கு, இப்படி வா. இதெல்லாம் இந்த மிஷின்.
இந்தா இருக்கு, இருக்கு அந்த மிஷினை பாரு.
ஏ, 1 கிலோ 2 கிலோ.
வாமா அக்கு.